வணக்கம். தமிழரையும் உண்மையாக நேசிக்கிற ஒன்றிய ஆட்சி டெல்லியில் அமைய madurai தொகுதியில் போட்டியிடும் su venkateshan அவர்களுக்கு அருவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்தில் வாக்களித்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தாருங்கள்னு இருகரங்கூப்பி கேட்டுக்கொள்கிறேன்.
மேலே பிரதமராக வரணுன்றது ராகுல் காந்தி தான். மோடி வரக்கூடாதுன்றது தான் நோக்கம். காரணம் என்னன்னா,
கொஞ்சம் அதிகமா கோவப்படுறீங்க மோடி மேல, அது என்ன காரணம்?
அடி வாங்கினவன் தாங்க வலியோட கத்துவான். தொழிலாளர் சட்டம் 44 சட்டத்தை 4 சட்டமா குறைச்சிங்களே, அதுல என்ன தீங்கு இருக்கு தெரியுமா?
கவர் வாங்க போனா டிஎஸ்டி வரி, மாவு வாங்க போனா டிஎஸ்டி வரி, சீனி வாங்க போனா டிஎஸ்டி வரி, எதை எடுத்தாலும் விலை வர சீக்கிரம் எக்கச்சக்கமா ஏறி போச்சு.
நானா தினமும் மகளிர் பஸ்ல தான் வந்து போய்கிட்டு இருக்கேன். இந்த 2 வருஷம்
இலவச பஸ் வருது, 1000 ரூபாய் பணம் வருது,
பணம் கொடுக்குறாரு விவசாயிகளுக்கு.
நீங்க ஒரு இந்து, நல்லாவே தெரியுது. ஒரு இந்துக்காகவே நான் கட்சி நடத்த முடியாது, உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
ஒரு இந்துன்னு சொல்லிட்டு தானே சாதியாலையும் மதத்தாலையும் பிரிக்கிறீங்க.
யாருக்கு என்ன வலிமையான பிரதமர்? அம்பானிக்கு வலிமையான பிரதமர். ஏழை மக்களுக்கு சோப்புலாங்கி 1,89,000 டன் அரிசியை மோடி தமிழகத்துக்கு ரத்து பண்ணிட்டாரு. அவருக்கு எதுக்கு போடணும்? நான் கோவப்படல, நீங்க கேள்வி கேட்கறீங்க, நான் பதில் சொல்றேன்.
நான் பக்கா ஏடிஎம்கே. நான் வந்து 2 வருஷமா வந்து dmk ஓட்டு போட்டுட்டு இருக்கேன். அவங்க செய்யறது வைக்கிறது பிடிக்கல. இவர் என்ன பண்றாரு? stalin பிள்ளைகளுக்கு சோறு போடுறாரு.
மோடி வந்து நமக்கு எங்களை மாதிரி ஆளுகளுக்கு சாதகம் இல்லை. பணக்காரங்க, பெரிய பெரிய பணக்காரங்களுக்கு தான் சாதகம்.
அது 60 ரூபா வரும் வருஷத்துக்கு. இன்னைக்கு ஐயா 1000 ரூபா மாசம் போட்டுட்டே இருக்காருல்ல, அது பத்தாதா? போதுங்க, அவருக்கே ஓட்ட போடணும்.
ஓட்டு யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
இவருக்கு பிஜேபிக்கு போட்டு. ஆமாம், மோடி அதுக்கு அந்த இது அவ்வளோ எனக்கு தெரியாது.
வெளிப்படையாக சொல்ல முடியாதுல்ல சார், என்னுடைய விருப்பம் அது.
யார் வரணும்னு சொல்லுங்க, அது யாரும் நிர்பந்திக்க போறது கிடையாது. உங்க விருப்பம் யாருன்னு சொல்லுங்க, அவ்வளவுதான்.
என்னுடைய விருப்பத்துக்கு நான் வந்து அருவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்துக்கு.
யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
நான் வந்து அருவாள் சுத்திகள் நட்சத்திரம் su venkateshan அவர்களுக்கு வாக்களிப்பேன். காரணம் வந்து அவர் வந்து அதிக நேரம் பாராளுமன்றத்தில் பேசினவர் தமிழில் பேசியிருக்காரு ஒன்று. ரெண்டாவது, madurai யில் இருக்கக்கூடிய கீழடி அகழ் ஆராய்வு தமிழரோடு பண்பாடு நாகரிகங்களை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்ததில் முக்கிய பங்கு வகித்தவர் அவர் தான். மூணாவது காரணம், முக்கியமான காரணம் என்னென்னா, ஸ்டேட் பேங்க்கு, ரயில்வே, தபால் போன்ற துறைகளில் தேர்வு வந்து ஹிந்தியில் நடத்துனாங்க. அதை தமிழ்லையும் நடத்தணும் அப்படின்னு வலியுறுத்தி மத்திய அரசுக்கு கடிதம் போட்டு அதை தமிழில் அந்த தேர்வை எழுத வச்சு தமிழ் மாணவர்களுக்கு வாய்ப்பளித்ததில் முக்கிய பங்காற்றினார்.
இல்ல, அப்போ பிரதமர் மேல பிரதமரா வரணும்னு யார் நினைக்கிறீங்க?
மேலே பிரதமராக வரணுன்றது ராகுல் காந்தி தான். மோடி வரக்கூடாதுன்றது தான் நோக்கம். காரணம் என்னன்னா, ஒன்று பெட்ரோல் விலை உயர்வு, காரணம், இன்னைக்கு விற்கிற பெட்ரோல் நாளைக்கு கிடையாது. நான் இன்னைக்கு 1000 ரூபாய்க்கு மளிகை ஜாமான் வாங்குறேன், அடுத்த மாதம் அது 1300 ரூபா ஆகுது. அதுக்கு முக்கிய காரணமே பெட்ரோல் விலை உயர்வு. வீட்டில் கேஸு மாதத்துக்கு 50 ரூபா கொடுது. என்னோட வங்கியில் அந்த மானியத்தை போடுறேன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அட்டையை போட்டு என்ன பண்ணிட்டாங்க, அது பெரிய தனியார் கம்பெனிகளுக்கு தான் அந்த இது போகிற மாதிரி ஏற்பாடு பண்ணுறது. இன்னொன்று மத கலவரம். இப்போ சமீபத்தில் நடந்த மணிப்பூர் கலவரம், அந்த காட்சிகளை பார்க்கவே கொடூரமாக இருக்குது. பெண்களை நிர்வாணப்படுத்துறது, கோயில்களை எரிக்கிறது, இந்த கொடூரங்கள் இனிமேல் இந்தியாவில் நடக்கக்கூடாது. அதனால் மோடி வரக்கூடாது.
நீங்க வந்து டீ கடை வச்சிருக்கீங்க, யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
ஆமாம், நாங்கள் வந்து தோழர் su venkateshan அவர்களுக்கு தான் ஓட்டு போடுவோம்.
ஏன் ஓட்டு போடுவீங்க?
அவர் வந்து madurai க்காக நிறையா செஞ்சுருக்காரு, ஏழை எளியவர்களுக்கு செஞ்சுருக்காரு, மாணவர்களுக்காக மாணவர்கள் படிக்கிறதுக்கு நிறையா செஞ்சுருக்காரு. நம்ம இந்த ஏரியாவில் பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு உதவி பண்ணியிருக்காரு. அப்புறம் வந்து நிறையா இது சொல்லலாம், அவர் இது செஞ்சதை சொல்லலாம். அதுக்காக அவருக்கு தான் ஓட்டு போடுவோம். அவருக்கு ஓட்டு போட வைப்போம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் ஓட்டு போடவும் சொல்லுவோம்.
என்ன காரணம்?
அவர் நிறையா செஞ்சுருக்காரு, madurai க்காக நிறையா செஞ்சுருக்காரு. அதுபோக பாராளுமன்றத்தில் அதிகமாக பேசுறது இவர் தான், இவர் வீடியோ தான் வருது. அது ஒரு பெரிய இது. அது அதனால வந்து நாங்கள் வந்து அவருக்கு தான் ஓட்டு போடுவோம்.
இந்தியால யாரு பிரதமர் ஆகணும்னு நினைக்கிறீங்க? மோடி பிரதமர் யாரு?
இந்தியாவில் வந்து காங்கிரஸுக்கு தான் முதல்வராக வரணும்னு நினைக்கிறேன் நாங்கள்.
ஏன் மோடி வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
மோடியினால நிறையா தீமைகள் நடந்திருக்கு, மக்கள் நிறையா பாதிப்படைஞ்சிருக்காங்க, வியாபாரிகள் நிறையா பாதிப்படைஞ்சிருக்காங்க. கோயம்புத்தூர்லாம் எடுத்துட்டீங்கன்னா அந்த கிரைண்டர் கம்பெனி கிரைண்டர்லாம் முதல் 4000 ரூபா விற்ற கிரைண்டர் இப்போ 12,000 ரூபா விற்கிது. அதில் நிறையா இது அந்த நலிஞ்சு எடுத்துட்டாங்க, கம்பெனியவே எடுத்துட்டாங்க. அதனால வந்து மோடி வர்றது வந்து அவ்வளோ சாத்தியம் இல்லை.
யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
இவருக்கு பிஜேபிக்கு போட்டு.
ராமகிருஷ்ணன்.
ஆமாம், கூட்டணி ஒன்றும் அமையலை. அதனால மக்கள் என்னெல்லாம் என்ன உறுதியான ஒரு பிரதமர் வேணும், நாடு நல்லா முன்னேறணும், நாடு ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
உறுதினா என்ன? இப்போ சைனால வந்து சைனாக்காரன் 150 வீடு கட்டிட்டாங்க கிராமத்துலன்னு சொல்றாங்க.
ஆமாம்
அப்புறம் வந்து நிறைய விஷயத்துல உலகம் முழுக்க இருக்கிற தலைவர்கள் வந்து நிறைய தலைவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க இந்தியாவுக்கு.
ஆமாம்.
அது எப்படி நீங்க வலிமைன்னு சொல்றீங்க? என்ன வலிமை? வலிமைனா என்ன வலிமை? ஏதாவது ஒரு டாலர் மதிப்பீடு ஈக்குவலாக இருந்திருக்கா? அல்லது மருத்துவத்துறையில இந்தியா வந்து முதலிடம் வந்திருக்கா? கல்வித்துறையில முதலிடம் வந்திருக்கா? ஸ்ட்ராங்னா நீங்க எதை ஸ்ட்ராங்குன்னு சொல்ல வரீங்க?
அதாவது முதல் அரசியல் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் எதுவுமே செய்ய முடியும்.
இல்லை இல்லை, நான் என்ன
நிரந்தர எம்பிகள்லாம் அதிகமாக இருக்கணும்.
இல்லைங்க, இல்லை
இப்போ சைனாவே எடுத்துக்கிறோங்க, அவங்க ரொம்ப நமக்கு இடைஞ்சல் கொடுத்துட்டே இருப்பாங்க. இப்போ மாலத்தீவு இருக்குது, இலங்கை இருக்குது, பாகிஸ்தான் இருக்குது.
இல்லை இல்லை, சைனா வந்து அதாங்கய்யா, சைனா வந்து 150 கிராமம் 150 வீடு கட்டிக்கிட்டாக சொல்றாங்க அருணாச்சல பிரதேசத்தில்.
எங்கே கட்டியிருக்காங்க அது எனக்கு தெரியாது, எங்கே கட்டியிருக்காங்க.
பேர் வச்சுட்டாங்க அதுக்கு.
ஆமாம்.
ஆனா அதுக்கு இந்தியா வந்து ஒண்ணுமே சொல்லலை.
அதாவது அந்த மாதிரி இதெல்லாம் இனிமே நடக்கக்கூடாதுன்னு தான் பிரதமர் வரணும்னு நினைக்கிறேன் நான்.
இல்லைங்கய்யா, பிரதமர் அதுக்கு அது
நீங்க சொல்றீங்க, சொல்லலைன்னா இனிமே தான். ஏன்னா இப்போ எலெக்ஷன் நேரம், அவருக்கு ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் இவங்க என்ன பண்றாங்கன்னா, சைனாக்காரங்க என்ன பண்றாங்கன்னா, மொதல் வந்து ஒரு நாட்டை பிடிக்கணும்னா அவங்களுக்கு பிடிச்ச பேரை வச்சு தலைமுறை பேரை மாத்திடுறாங்க.
இல்லை என்ன சொல்லுவாருன்னு நினைக்கிறீங்க?
மோடி அதுக்கு அந்த இது அவ்வளோ எனக்கு தெரியாது அரசியல். அதான் சொல்கிறேன்ல, இப்போ எலெக்ஷன் நேரம் அவருக்கு அந்த கவனம் இல்லை, ஃபுல்லாக இதில் தான் இருக்குது.
அதனால
இப்போ ஆனால் முடிஞ்ச பிறகு எல்லாத்துக்கும் பதில் கொடுப்பாரு.
யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
நமக்கு வந்து நோட்டா ஓட்டு தானே போடுவோம். யாருக்கும் ஓட்டு போடணும்னு அவசியமே கிடையாதுண்ணே.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எலெக்ஷன் வருது, யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
எலெக்ஷன் வந்து dmk கூட்டணிக்கு தான் ஓட்டு போடுவோம்.
இப்போ நீங்க சிறு தொழில் பண்றீங்க.
ம்.
மோடியும் 10 வருஷம் ஆட்சியில் நாங்கள் சிறு தொழிலுக்கு டிஜிட்டல் இந்தியாவை மாத்திட்டோம்னு சொல்றாங்க. நீங்க யார் வர
மேலே ராகுல் காந்தி காங்கிரஸ் தான் வரணும்னு நினைக்கிறேன். அது வந்தால் தான் கொஞ்சம் நல்லா மாற்றி வந்தால் தான் நல்ல திட்டங்கள்லாம் நல்ல இதுகள்லாம் அறிவிச்சிருக்காங்க, நல்ல இதாக கிடைக்கும்.
ஏன் மோடி வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
மோடி வந்து நமக்கு எங்களை மாதிரி ஆளுகளுக்கு சாதகம் இல்லை. பணக்காரங்க பெரிய பெரிய பணக்காரங்களுக்கு தான் சாதகம். மோடி திட்டம் போட்டதெல்லாம் இந்த 500 ரூபா நோட்டு 1000 ரூபா நோட்டு சொல்லாருலாம் அது நிறையா பேர் ஹோட்டலில் போய் சாப்பிட முடியாமல் அந்த டயத்துல ஒரு நாள் எத்தனையோ பேர் பட்னியாக இருந்திருக்காங்க, ஒன்றும் வாங்க முடியாமல். 1000 ரூபாய் வச்சுருக்கவங்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாமல் எவ்வளோ பேர் இருந்திருக்காங்க. அந்த மாதிரி மோடி போட்டதில் ஒரு 5-6 திட்டம் சரியில்லாதது. அது 2 தடவை வந்ததுன்னா அவருக்கு செல்வாக்கு இருந்து இது பண்ணி வந்துட்டார். இந்த தடவைலாம் மோடி வரக்கூடாதுன்னு தான் எல்லா பேருமே நடுத்தர மக்கள் பூரா நினைக்கிறான். ஆனால் அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எல்லா இடத்துலையும் ஓட்டு போட்டால் எல்லாம் வந்தால் அவர் வந்தால் கொஞ்சம் மோடி வராமல் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். காங்கிரஸ் வந்தால் நல்லா இருக்கும். காங்கிரஸ் கூட்டணி தான் பெரும்பாலும் ஜெயிக்க முடியும், எல்லாம் நம்பிக்கையோடு இருப்பான். ஓட்டு எல்லாமே அதுக்கு தான் போடுவா. கிராமத்தில் பூரா பூரா பேர் அதுக்கு தான் போடுவான். அதில் மாற்று கருத்து இல்லை. திமுக கட்சிக்கு போடுவேன். கூட்டணியில் கம்யூனிஸ்ட் இருக்குது, கம்யூனிஸ்ட்டுக்கு 60 ஓட்டு போடுவேன்.
சார், நான் பக்கா ஏடிஎம்கே. நான் வந்து 2 வருஷமா வந்து dmk ஓட்டு போட்டுட்டு இருக்கேன். அவங்க செய்யறது வைக்கிறது பிடிக்கல. இவர் என்ன பண்றாரு? stalin பிள்ளைகளுக்கு சோறு போடுறாரு, பொம்பளைக்கு 1000 ரூபாய் ஏற்றிடுறாரு, பஸ்ஸு ஃப்ரீ. இதுக்கு மேலே யார் எந்த முறை செஞ்சிருக்காரு? யாரும் கிடையாது. கலைஞர் மேய்ச்ச ஓட்டு.
ஏடிஎம்கேல இருந்து ஏடிஎம்கே காரன்னு சொல்றீங்க, எதுக்கு திமுக ஆதரிக்கிறீங்க?
நல்ல மனுஷனுக்கு ஓட்டு போடுவீங்க. நல்ல மனுஷன் stalin ஓட்டு அவருக்கு தான். என்கிட்ட 15 ஓட்டு இருக்கு. ஆமாம், அவரால் சித்து அதுதான் போடுறோமா. ஆமாம், அதான் கூட்டணியாக நிற்கிறாங்க, அவருக்கு தான் போடுவோம். அம்மா இருக்கிற ஒரு ரூபா ஒரு மாதத்துக்கு ஒரு பைசா கொடுத்து அது 60 ரூபா வரும் வருஷத்துக்கு. இன்னைக்கு ஐயா 1000 ரூபா மாதம் போட்டுட்டே இருக்காருல்ல, அது பத்தாதா? போதுங்க, அவருக்கே ஓட்ட போடுவீங்க.
ஓட்டு யாருக்கு போடுவீங்க?
வெங்கடேஷ் சார் இருக்கார்.
எதுக்கு?
எங்களுக்கு நிறைய நல்லது பண்றாரு சார்.
யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
வெங்கடேஷ் சாருக்கு அருவா சுத்தியலுக்கு.
ஏன்?
பிள்ளைங்களுக்கு லோன் வாங்கி கொடுக்குறா படிப்பு செலவுக்கு. அதனால நாங்கள் நல்லது செய்கிறாங்க போடுறோம்.
மேலிடத்துல வந்து பிஜேபி தான் இன்னைக்கு நாட்டை ஆளுக்கொண்டு இந்தியாவில் இருக்கு. அதனால இன்னைக்கு கூட்டணி கட்சியில இருக்கவங்க அவங்க போட்டா இன்னைக்கு நல்லது கிடைக்கும்.
அவங்க வந்து ஆட்சிக்கு வரும்போது நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தால் 50 ரூபாய்க்கு பெட்ரோல் கொடுப்போம்னு சொன்னாங்க.
ம் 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 ம்
அப்போ கச்சா எண்ணெய் விலை $113.
ம் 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 ம்.
இப்போ கச்சா எண்ணெய் 70 ரூபா ஒரு பேரல். ஆனால் 106 ரூபா.
நீங்க வந்து ஒரு வாகன ஓட்டி தானே?
ஆமாம் ஆமாம்.
நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? நல்லா ஹாப்பியா இருக்கீங்களா அதுல?
இது அரசு இல்லை இல்லை, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ என்ன ரீசன் அப்படின்னா, எலெக்ஷன் டயத்துல தான் இது வரும். எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அதை நடைமுறை யாருமே பேச போகிறது கிடையாது. அதை பாதிக்கப்படுறது எல்லா பொதுமக்களும் பாதிக்கப்படுகிறது இருக்காங்க. அதில் அதுக்கப்புறம் ஓட்டு போட்டதுக்கப்புறம் எப்படி நிலைமைகள் வருதோ அதுக்கப்புறம் எல்லாம் ஏற்றுக்கிட்டு போக வேண்டியிருக்கு. சிஎஸ்டி வரி எல்லாம் வந்தது. இன்னைக்கு சாப்பிட்றது எல்லாம் சிஎஸ்டி வரி நம்ம ஏற்றுக்கிருக்கோம்.
ரிலையன்ஸுக்கு வந்து பல கோடி கடனை கொடுத்துட்டு வாங்க மாட்டேங்கிறாங்க, தள்ளுபடி பண்ணிக்கிறாங்க.
ம் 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 ம்
ஆனா இப்ப நம்ம சாப்பிட்றதுக்கு எப்படி இல்லை, அது பல கோடின்னு வச்சுக்கோங்க, எவ்வளவு கோடி அனுபவம்.
ம்
இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு ஜிஎஸ்டி வாங்குறாங்க.
ம் ம்
நீங்க எப்படி பாக்குறீங்க? ஃபோன் உடஞ்சிருச்சுன்னு ரிப்பேர் கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம்.
சர்வீஸ் பண்ணா 3000 ரூபானா அதுல 540 ரூபா சர்வீஸ் ஜிஎஸ்டி.
ம் ஆமாம். ஜிஎஸ்டி
அதை நீங்க சந்தோஷமா கொடுக்குற வாய்ப்பு கவர்மெண்ட் கொடுக்குறோன்னு நினைக்கிறீங்களா? என்ன நினைக்கிறீங்க?
கிடையாது கிடையாது. வருத்தமாக தான் இருக்கு. நம்ம உழைச்ச காசு இப்படி போகுதுன்ற மாதிரி இருக்கு.
இப்போ ஜிஎஸ்டி வேண்டாம்னு நினைக்கிறீங்களா, இது வேணும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது அதிக பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு சிஎஸ்டி கண்டிப்பாக வேணும்.
நீங்க பிசினஸ் பண்றவங்களை விட்டுருங்க சார், பொதுமக்கள்,
இல்லை, நடத்துகிற மக்களுக்கு தேவையில்லை, தேவையில்லை.
சாதாரண மக்களுக்கு ஜிஎஸ்டி பொதுமக்கள்கிட்ட வாங்குறாங்க, அதை நீங்க மனம் வந்து கொடுக்குறீங்களா?
ம் ம்
அரசு கொடுக்குன்னு நினைக்கிறீங்களா? அது வேண்டாம்னு நினைக்கிறீங்களா?
வேண்டாம் தான் நினைக்கிறேன். பொதுமக்கள் எல்லாம் பாதிக்கப்படுறதானே, வேண்டாம்.
அவ்வளவுதான். அதான் இப்போ எலெக்ஷன் வருது, யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
நான் வந்து su venkateshan அருவாள் சுத்தியல் நட்சத்திரத்துக்கு போடுவேன். மாற்றுத்திறனாளிகளுக்கான அனைத்து சலுகைகளையும் வழங்கியிருக்கிறாரு. அந்த மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் சார்பில் கூட அவங்களுக்கு ஒரு பாராட்டு நடத்துனாங்க.
ஏன் ராகுலுக்கு போடுறீங்க?
மோடிக்கு போற? ஏன் மோடிக்கு போற?
ஏன் மோடிக்கு போட மாட்டோம்னா, அவர் 10 ஆண்டு காலத்துல பிராடுக்கு மேல பிராடுத்தனமா செஞ்சிருக்காரு.
நான் மொட்டையா சொல்றேன், என்ன பிளான் பண்ணிருக்காரு?
என்ன பிராடு பண்ணிருக்காருன்னா, 10 கிலோ அரிசி கொடுத்துக்கிட்டு இருந்ததை 5 கிலோவா ஆக்கிட்டாரு. அதை வந்து நான் வெளி மார்க்கெட்ல விற்பேன்னு சொல்லிட்டாரு. அந்த இதை ஏலம் எடுக்க போன தமிழக அரசு அதிகாரிகள் வெளியே போய் சொல்லிட்டாரு. நான் வந்து அதிகமான ரேட்டுக்கு தான் அதை வித்துக்கிடுவேன், நீங்க வந்து கேட்கக்கூடாது. 1,89,000 டன் அரிசியை மோடி தமிழகத்துக்கு ரத்து பண்ணிட்டாரு. அவருக்கு எதுக்கு போடணும்?
கோவப்படுறீங்க இதுக்கு?
நான் கோவப்படல, நீங்க கேள்வி கேட்கறீங்க, நான் பதில் சொல்றேன்.
மோடி மேல ஏன் இவ்வளவு கோவம்ன்றேன்?
மோடி மேல ஏன் கோவம்னா, நல்லது செஞ்சாருன்னா அவரை நேசிக்கலாம், அவர் நல்லது செய்யல, அதனால கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
மூணாவது முறை மோடி வந்தா என்ன உங்களுக்கு பிரச்சனை?
மூணாவது முறை மோடி வந்தா இதுக்கு மேல மக்களை கொல்லுவாரு. 18 லட்சம் கோடி ரூபாய அம்பானி அதானிக்கு கொடுத்திருக்காரு. அம்பானி அதானி பேரை சொன்னா 146 எம்பிகளை சஸ்பெண்ட் பண்றாரு. என்ன அம்பானி அதானி பேரை சொல்லக்கூடாத ரகசியமா? 146 எம்பிகளை சஸ்பெண்ட் பண்றாரு அப்படின்னு சொன்னா 146 எம்பிக்களுடைய மக்கள் தேர்ந்தெடுத்த மக்களை என்ன மதிச்சிருக்க? அப்ப சும்மா நாடாளுமன்றத்தை தொட்டு கும்பிட்டா போதுமா?
வலிமையான பிரதமர் சொல்றாங்களாங்க.
யாருக்கு என்ன வலிமையான பிரதமர்? அம்பானிக்கு வலிமையான பிரதமர். ஏழை மக்களுக்கு சோப்லாங்கி நோஞ்சா சத்து இல்லாதவன். வேற என்ன சொல்றது? இன்னும் என்ன வார்த்தை வேணாலும் சொல்லலாம்.
மோடி வந்து 56 இன்ச்சு மோடி பல பார்த்து அவர் பயப்படுன்னு சொல்றாங்கல்ல, அதெல்லாம் பொய்யா என்ன?
எதுக்கே பயப்படணும்? மக்கள் பிரதிநிதியை பார்த்து பயப்படனவே அவன் ராட்சசன், அவன் சைத்தான், அவன் பேயின்னு அர்த்தம். மக்களோட மக்களை நில்லு.
இல்ல இந்தியா வந்து வளர்ச்சியா இருக்கு, வளர்ச்சி.
இந்தியா வளர்ச்சியா இருக்குன்னா என்ன வளர்ச்சியாயிருச்சு? ஒரு விமானம் வச்சிருக்கா, ஒரு விமானம் வச்சிருக்கா. இருக்க 36 விமானத்தை வித்துப்புட்டு இவருக்கு 2 விமானம் வாங்கிக்கிட்டாரு. எல்லாமே எந்த பணம்? ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பணம், எல்லாமே மக்கள் வரி பணம். இருக்க 36 விமானத்தையும் கொண்டு போய் டாட்டாக்கு வித்துருவாரா 1500 கோடிக்கு? அவர் ரூபாயை தரமாட்டாரா? ஸ்டேட் பேங்க் இந்தியாவது அவர் கட்டணுமா? இவர் 2 விமானத்தை வாங்குவாரா? 36 விமானத்தோட விலை என்னவோ அதுதான் இவருக்கு வாங்கியிருக்க 2 விமானத்தோட விலை. அப்ப ஒரு நட்டத்துக்கு 2 நட்டம், 2 நட்டமும் மக்கள் தலையில. அப்ப யாருக்கு நீ 56 இன்ச்சு?
நீங்க ஒரு முதியோரா இருக்கீங்க, உங்களுக்கு நிறைய முதியோர்களுக்கு நிறைய
ஆமா,
இல்ல இல்ல இல்ல, உங்களுக்கு வந்து ரயில் கட்டணத்தை ரத்து பண்ணல அந்த கோணத்துல பேசுறீங்களோ?
பண்றேன்னு
ரயில் கட்டணம் ரத்து பண்ணது மட்டுமா? அம்மா அந்த கோவம் இருக்கக்கூடாதா? ஏங்க நான் அனுபவிச்ச ஒரு இதை நாங்க வந்து 75 வருஷமா இந்தியா சுதந்திரத்துக்காண்டி பாடுபட்டவங்க. தெருவில் போன அம்பானி அதானியை மட்டும் கோடி கோடியா சொத்து சேர்த்துக்கிறணுமா? 75 வருஷமா பாடுபட்ட இந்திய மக்கள் எல்லாரும் தானங்க இந்தியாவுக்கு சொந்தம்.
இல்ல, நான் எல்லாத்தையும் பேட்டி எடுத்து வர்றோம், ஆனா நீங்க மட்டும் கொஞ்சம் அதிகமா போக போறீங்க மோடி மேல, அது என்ன காரணம்?
அடி வாங்கினவன் தாங்க வழியோட கத்துவேன். தொழிலாளர் சட்டம் 44 சட்டத்தை 4 சட்டமா குறைச்சிங்களே, அதுல என்ன தீங்கு இருக்கு தெரியுமா? ஒவ்வொரு தொழிலாளியும் ஒரு 20 வருஷம் வேலை பார்த்தானா அவனுக்கு பிஎஃப் கிராஜுவிட்டி 3.75 லட்ச ரூபா கிடைக்கும். அந்த 3.75 லட்ச ரூபா கிடைச்சிச்சுன்னா அவன் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம், ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு வீடு ஒத்திக்கி வாங்கிக்கலாம், ஒரு வீடு கூட வாங்கிக்கலாம். அந்த 3.75 லட்ச ரூபாயை நீ புடுங்கிட்டியே 44 சட்டத்துல 4 சட்டமா ஆக்குனது மூலமா. அப்புறம் உன்னை பார்த்து கோவப்படாம என்ன கொஞ்சுவாங்களா?
பாரத பிரதமர் 2 முறை பிரதமர் இருந்திருக்காரு, கொஞ்சம் கூட மரியாதை வேணாமா என்ன?
நான் மரியாதை கொடுக்க தயாரா இருக்கேன். எனக்கு துரோகம் பண்ணவருக்கு நான் எப்படி மரியாதை கொடுப்பேன்? எனக்கு நன்மை பண்ணட்டும், நான் மரியாதை கொடுக்குறேன். எனக்கு துரோகம் இல்லைங்க பண்ணியிருக்காரு.
சரி, இறுதி என்ன சொல்ல வரீங்க? சுருக்கமா சொல்லுங்க, என்ன சொல்ல வரீங்க?
அவர் வந்து ஆட்சிக்கு பொறுப்புக்கு லாயக்கே இல்லை. அவர் ஆட்சியை விட்டு விரட்டிடணும். அதுல எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. இந்திய மக்கள் அந்த கடமையை இந்த தடவை செய்வாங்க. ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லிக்கிறேன். ரூபாய் மதிப்புல இவர் யாரை கேட்டு செஞ்சாரு? யாரையுமே கேட்கல. தான் அடிச்ச முப்பா செய்யறாரு. அதனுடைய விளைவு டெல்லியில ஒரு எம்பியை வந்து கேட்கிறாரு, ஏயா 2 நாள் நீங்க வரிசையில நிக்க மாட்டீங்களான்னு. கிட்டத்தட்ட வரிசை நின்ன எல்லாரும் சேர்ந்து அவரை அடிச்சாங்க அந்த எம்பியை. அவர் பிஜேபி எம்பி. அதுக்கு தான் மோடி சொன்னார் என்னைய தூக்கில போடுங்கன்னு. அப்படின்னா அவராவே தப்பு செஞ்சாருன்ற ஒத்துக்கிட்டீங்களா? வேற என்ன கேட்க விரும்புறீங்க?
கேரண்டி சொல்றாரு சார், நாங்க ஆட்சிக்கு வந்தா எல்லா மக்களுக்கும் கொடுக்கலாம் கேரண்டிங்கிறாரு.
நீங்களே கேரண்டி கடை 200 லட்சம் கோடி கடை வாங்கி வச்சிருக்கீங்களே இந்தியா மேல. ஒவ்வொருத்தர் தலையில 6 லட்சம் ரூபாய் கடை இருக்கு. அப்புறம் என்ன நீங்க இன்னொருத்தரை பார்த்து கேரண்டி நான் கேரண்டின்றீங்க? 6 லட்ச ரூபா உடனே ஒரே நிமிஷத்தை கட்டிடுவீங்களா? எங்களுக்கு என்ன 6 லட்சம் 7 லட்ச ரூபா கொடுத்து நாங்க 6 லட்ச ரூபாய் போய் கட்டிட போறோமா? அப்புறம் என்னங்க கேரண்டி? கேரண்டின்னு நீங்க சொல்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? 200 லட்சம் கோடி கடை வச்சிருக்கீங்கல்ல நீங்க, ஒவ்வொருத்தர் தலை 6 லட்ச ரூபால இருக்கு. அப்ப நீங்க வீடுன்னு கட்டி தர்றதா இருந்தா அந்த 6 லட்சத்தோட சேர்த்து வீடு கட்டி கொடுத்துறீங்க, நாங்க போய் உட்காந்துருவோமா? அப்ப 10 லட்ச ரூபாய்க்கு ஒரு செலவை ஒரு இந்திய மக்களுக்கு நீங்க செஞ்சிருவீங்களா?
உங்களை தான் 10 வருஷம் பார்த்துட்டோம்லங்க. ரேஷன் அரிசி போட்டதையே 5 கிலோ அரிசியை நீங்க பிடுங்கிட்டீங்க, அதை வெளி மார்க்கெட்டில் விற்கிறீங்க 60 ரூபா 70 ரூபாய்க்கு. அப்புறம் நீங்க என்ன இன்னொரு காலம் உங்களை கேரண்டின்னு நினைக்கிறது? கேரண்டிக்கே லாய்க்கு இல்லாத ஆள் நீங்க.
எலெக்ஷன் வருது, யார் ஓட்டு போடுவீங்க?
இது வெளிப்படையாக சொல்ல முடியாதுல்ல சார், என்னுடைய விருப்பம் அது.
யார் வரணும்னு நினைக்கிறீங்க?
ஆமா, உங்க விருப்பம் தான், உங்க விருப்பம் சொல்லுங்க. அது யாரும் நிர்பந்திக்க போறது கிடையாது. உங்க விருப்பம் யாருன்னு சொல்லுங்க, அவ்வளவுதான்.
இப்ப
என்னுடைய விருப்பத்துக்கு நான் வந்து அருவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்துக்கு போட்டேன்.
ஓகே, ஏன் சார் ஓட்டு போட முடியும்?
ஒரு நல்ல மனிதர், படிக்கிறவங்களுக்கு நல்லா உதவி பண்ணியிருக்காரு. பார்லிமெண்ட்லேயே வந்து இளைஞர்களுக்காக 500 கோடி படிப்புக்காக கல்வி உதவித்தொகை வாங்கி தந்திருக்கிறாரு. படிப்பக வளாகம் கட்டி தந்திருக்கிறாரு. பொதுமக்களுக்கான சேவைகளை செய்கிறாரு. அதனால அவரை நான் விரும்புகிறேன்.
சரி, ஏன் வந்து சரி மூன்றாவது முறையா மோடி மேல வரங்கிறாரு, வேணாமா?
வேண்டாம், தேவையில்லை.
ஏன்?
அவர் வந்து சூழ்ச்சியால் தான் ஆட்சிக்கு வந்தது. மக்களை வந்து பிளவுபடுத்தி ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு பிரதமர் நமக்கு தேவையில்லை. நீ பெரியவன் நான் தாழ்ந்தவன் அப்படின்ற சொல்லி அவர் என்ன சொல்றாரு, சிஏஏ சட்டத்தை கொண்டுட்டு வந்தார், என்ஐஏ கொண்டுட்டு வந்தார். இப்படி மக்களை வந்து பிரிக்கக்கூடிய ஒரு பிரதமர் நமக்கு தேவையில்லை.
நான் ஓப்பனா கேட்கிறேன், நீங்க ஒரு இந்து, நல்லாவே தெரியுது. ஒரு இந்துக்காக நான் கட்சி நடத்த முடியாது, உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
ஒரு இந்துன்னு சொல்லிட்டு தானே சாதியாலையும் மதத்தாலையும் பிரிக்கிறீங்க, ஏற்றத்தாழ்வுகளை ஒன்று பண்றீங்க. அப்புறம் எப்படி நான் இந்துன்னு சொல்ல முடியும்?
இதுக்காக நாங்க கட்சி நடத்தணும்னு விஜய் மறக்க சொல்றாருல்ல.
என்னைய வந்து கோயிலுக்குள்ள விடுவியா? என்னைய வந்து அர்ச்சகர் ஆக்குவியா?
வளர்ச்சி மோடி வந்து விளம்பரம் பண்றாங்களே.
வளர்ச்சி அவர் தான் வளர்ந்துருக்காரு, நாட்டு மக்கள் வளரல. 22 கோடி மக்கள் இன்னைக்கும் பசியும் பட்டினியால் சாகுறான். அப்புறம் என்ன வளர்ச்சி இருக்கு நாட்டில்?
ஓகே, இல்லை இப்ப இந்த மூணாவது முறை எனக்கு பிரதமரா வந்தா நாடை வல்லரசாக்குன்னு சொல்றாங்களே,
10 வருஷமா ஆக்கல.
மூணாவது முறை வாய்ப்பு இருக்கிறார் சார் அவரு.
அப்துல் கலாமையே வந்து நீங்கள் பலிகடா ஆக்குனவங்க. ஆமாம், 2022 வல்லரசு ஆகும்னு சொல்லி தானே அவர் கனவு கண்டாரு. அந்த கனவை நிறைவேற்றுனீங்களா? இன்னும் 24 ஆயிடுச்சுல. இனிமேல் நீங்கள் என்ன ஆட்சிக்கு வந்து வல்லரசு ஆக்க போறீங்க? சீனாக்காரன் வந்துட்டானே, அவனை தடுக்க முடியுதா? அவனை பற்றி வாய் பேசுறீங்களா?
ஆனா கட்சி பத்தி பேசுறாருல்ல, திமுகவும் காங்கிரஸ் தப்புன்றாங்கல்ல
கச்சத்தீவு யாருடைய தவறு? அதாவது சர்வதேச வரைபடத்தில் வந்து 16 நாட்டிகள் இருக்கணும் ஒரு கடல் எல்லை. அதனால அது நமக்கு கூட இருந்தனால தான் தரப்பட்டதே தவிர கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்க்கணுன்ற அவசியம் இல்லை.
சார், மோடி அதை மீட் பண்றாரு.
எப்படி மீட்பாரு? 16 நாட்டிகளை வந்து அவர் மாத்திரலாமா? சட்டத்தை மாத்துவாரா? சர்வதேச வரைபடத்தை மாத்துவாரா? வருஷமா எந்த விதமான செயல்பாடு இல்லை. ஓட்டுக்காக தமிழ்நாட்டுக்கு வந்து அது ஓட்டுக்காக கச்சத்தீவை பத்தி பேசுறாரு.
இல்ல சார், கச்சத்தீவு விவகாரம் நான் கேட்கிறேன்.
இன்னொன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க நீங்க, கச்சத்தீவை வந்து சாதாரணமாக வந்து தமிழ்நாட்டில் அவர் கையில் எடுக்கலை. வட மாநிலங்களில் இந்தியாவினுடைய ஒரு பகுதியை வந்து கச்சத்தீவை வந்து காங்கிரஸ் தான் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து மத ரீதியாக வந்து அவனுக்கு ஆதரவு இருக்குது. அதனால அந்த கொள்கை அங்கே எடுபடும். தமிழ்நாட்டில் அது எடுபடாது.
சரி, ஓகே, ராகுல் காந்தி ஏன் வரணும்னு விரும்புறீங்க?
ராகுல் காந்தி வரணும்னு நான் உங்கள்கிட்ட சொல்லலையே. பொதுவாக நாட்டுக்கு வந்து மதசார்பின்மைன்னு ஒரு கூட்டணி வேணும், இந்திய கூட்டணி வேணும்.
இந்திய கூட்டணி என்ன சார் சொல்ல வரீங்க நீங்க?
இறுதியாக வந்து பிஜேபி ஒழியணும், RSS சித்தாந்தம் வீழணும். எது
ஒரு கட்சியே அரசாங்க ஒழியணும்னு சொல்றது சரியான? இப்பதான் udhainithi பேசி பெரிய சர்ச்சையாச்சு, அதே மக்கள் கருத்தா நீ பதிவு பண்றீங்களா?
udhainithi ஒன்றும் தவறாக ஒன்றும் பேசலை, இல்லை சரியாக தான் பேசியிருக்காரு.
சரியா பேசுறாரு.
அப்படி அவருக்கு முன்னால் எத்தனையோ தலைவர்கள் பேசியிருக்காரு. அதுதான் அவர் வழி.
நாடு முழுவதும் வழக்கு, நாடு முழுவதும் வழக்கு தொடுக்கப்படுது சார்.
என்ன செஞ்சாங்க? வழக்கு போட்டாங்கல்ல,
சனாதனம் ஒழியும்னு சொல்றது சரியா இருக்கு?
சரிதான். சனாதனம் ஒழியணும், வீழணும்.
ஏன்?
அந்த ஆட்சியை தானே இப்ப பிரதமர் செய்யறாரு. அதனால தான் அதை வீழணும் ஒழியணும்னு சொல்றோம்.
நன்றி சார்.
நன்றி.
யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
நாங்க dmk தான்.
ஏன்?
அவர் தான் படிக்கிற பிள்ளையில இருந்து எல்லா பேத்துக்கும் நல்ல பெண்களுக்கு ரொம்ப உரிமை உதவி பண்ணிக்கிட்டு இருக்காரு.
சரி.
நானா தினமும் மகளிர் பஸ்ல தான் வந்து போய்கிட்டு இருக்கேன் இந்த 2 வருஷமா. இலவச பஸ்ல மாசம் 1000 ரூபாய் பணம் கொடுக்குறாரு.
இலவச பஸ் வருது, 1000 ரூபாய் பணம் வருது.
விவசாயிகளுக்கு எல்லாம் பண்றாரு, லோன் தர்றாரு. கிராமத்துல பூரா மகளிர் லோனு நிறைய கொடுத்து உதவி பண்ணியிருக்காரு stalin ஐயா. எல்லா உதவியும் நிறைய பண்ணியிருக்காரு. படிக்கிற பிள்ளைகளுக்கு, காலேஜ் பிள்ளைகளுக்கு மாசம் 1000 ரூபாய் தொகை போடுறாரு. பஸ் எல்லாமே ஃப்ரீயா செய்யறாரு. நாங்க அவருக்கு தான் ஓட்டு போடுவோம்.
அப்படிங்களா? நீங்க
நாங்களும் அவருக்கு தான் ஓட்டு போடுவோம்.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சொல்றீங்களே, என்ன?
இப்போ நாடு வளர்ச்சி ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. 10 வருஷம் மோடி கவர்மெண்ட் இருக்கு, அடுத்த வருஷம் வருவேன்னு அவங்க வருவேன்னு சொல்றாங்க. என்ன நினைக்கிறீங்க?
இல்லை சார், நாங்களாம் சொந்த தொழில் பண்ணிக்கிருந்தோம், முறுக்கு கடை வச்சு நல்லாத்தையும் போய்க்கிருந்துச்சு. இந்த கொரோனா வந்துச்சு, எதை எடுத்தாலும் டிஎஸ்டி வரின்ட்டாங்க. ஒரு டின்னு என்ன விலை 1500 ஒத்துக்கிட்டு 2500 போயிருச்சு. எங்கிட்டு சம்பாதிக்கிறது? கடைசியில் எல்லாத்தையும் விட்டுட்டு நட்டத்துக்கு பூரா நாங்கள் 10 லட்ச ரூபா கடைமட்டு போய் இப்போ வந்தா இந்த வேலைக்கு வந்திருக்கோம், கூட்டி துடைக்கிற வேலைக்கு வந்திருக்கோம். கவர் வாங்க போனால் டிஎஸ்டி வரி, மாவு வாங்க போனால் டிஎஸ்டி வரி, சீனி வாங்க போனால் டிஎஸ்டி வரி, எதை எடுத்தாலும் விலை வர சீக்கிரம் எக்கச்சக்கமாக ஏறி போச்சு. உழைச்சி சொந்த தொழில் பண்ணி எடுக்கிற காசுக்கு இப்போ வேலை பார்த்துட்டு போய் எடுக்கலாம் போலுக்கு, அப்படி இருக்கு நிலைமை. அதனால நாங்கள் ஆளுக்கு ஒரு வேலைக்கு போட்டோம். நாங்கள் எங்கள் வீட்டுக்காரர் பிள்ளை குட்டியெல்லாம். ஆனால் சொந்த தொழிலே விட்டுட்டோம்.
சொந்த தொழிலை விட்டீங்களா? இப்ப ஏன் விட்டீங்க?
இந்த கொரோனானால
இந்த கொரோனா வந்துச்சு, வாழ்க்கையே தலைவலதா போயிருச்சு. எதை எடுத்தாலும் டிஎஸ்டி வரி, வட்டி கட்டுறவங்க கட்ட முடியல. யார்ட்டுமே கடை வாங்கினாலும் 5 பைசா வட்டி, 10 பைசா வட்டி. சரிப்பா சொந்த தொழிலை விட்டுட்டு ஆளுக்கு ஒரு வேலைக்கு போய் கஞ்சியா குடிப்போம்னு வந்திருக்கோம். இப்போ
இப்போ stalin பண்றது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கா?
கண்டிப்பா இருக்கு, நம்பிக்கை இருக்கு.
நன்றி.
அவர் வரணும், கண்டிப்பா அவரே வரணும்,
யாரு?
stalin ஐயா தான் வரணும்.
stalin தான் வரணும். நான் விவரம் தெரிஞ்சதுல இருந்து அம்மாவுக்கு தான் ஓட்டு போட்டேன்.
சரி
நான் ஓட்டு போட்டதுல இருந்து அம்மாவுக்கு தான் போட்டேன்.
சரி.
அம்மா என்னைக்கு செத்தாங்களோ அன்னையில இருந்து நான் stalin ஐயா ஓட்டு போடுறேன்.
ஓ, இந்த மாற்றம் எப்படி வந்துச்சு உங்களுக்கு?
அம்மாவே இல்லைன்ன பிறகு இந்த வீட்டுல என்னதுக்கு அடுத்த ஆள் இல்லையில, வீடு தலைவியே இல்லை வீட்டுல, அப்புறம் எதுக்கு அங்க 3 கட்சியை பிரிச்சுட்டாங்க. அதனால எனக்கு ஐயா ஐயா பக்கம் வந்துட்டேன் நான்.
நீங்க மோடி வந்து நாட்டுக்கு வளர்ச்சி ஆக்க போறோம், நாடு வந்து வளர்ச்சி ஆக்க போறோம்னு சொல்றாங்க. நீங்க யாருக்கு மோடி வரணும்னு நினைக்கிறீங்களா இப்ப இந்தியால?
இல்ல சார், இன்ன வரைக்கும் வராத நாடு இனிமேலுக்கு வரப்போ போகுது. இந்த 10 வருஷமா வரல, நீ 5 வருஷத்துல வரப்போ போதா?